போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
Puthithu நேர்களை இன்னுமொரு நிகழ்ச்சியிலே சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இந்த காலத்திலே கடந்த 2 வாரங்களாக சமூக வலைத்தளங்களிலே அதிகமாக பேசப்பட்டு வரக்கூடிய K2 என்று சொல்லப்படும் சிந்தட்டிக் கஞ்சா தொடர்பாக பார்ப்பது காலத்துக்கு ஏற்ற வகையிலே சிறப்பானதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். K2 என்ற பெயர் தற்காலத்திலே கடந்த 2 வார காலமாக அதிகமாக இந்த சமூக வலைத்தளங்களிலே கதைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அதிலும் முக்கியமாக போலீஸ் மா அதிபர் அவர்களது ஒரு அறிக்கை தொடர்பாக அதை தொடர்புபடுத்தியதாகவே இந்த விடயம் கதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த K2 என்றால் என்ன, அதில் என்ன பாதிப்பு இருக்கிறது, அது தொடர்பாக ஏன் இவ்வளவு கதைக்கிறார்கள் என்ற விடயத்தை நான் எங்களது நேயர்கள் அறிந்திருப்பது மிக முக்கியமானதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். K2 என்று பெயரிடப்படக்கூடிய இந்த போதைப் பொருளானது சிந்தட்டிக் கஞ்சா அல்லது செயற்கை முறையிலே தயாரிக்கப்பட்ட ஒரு கஞ்சாவாக இருக்கிறது. கஞ்சா என்று சொல்லும் போது கஞ்சாவிலே பெரும்பாலும் 2 வகையான வேதிப்பொருட்கள், 2 வகையான ரசாயனங்கள் இருக்கிறது. அதிலே ஒன்றை நாங்கள் CBD என்று சொல்லுவோம், அதாவது கெனபிடோல் என்று சொல்லுவோம். அடுத்தது DHC என்று சொல்லக்கூடிய டெட்ராஹைட்ரோ கெனபிடோல். இதிலே இந்த டெட்ராஹைட்ரோ கெனபிடோல் என்பதுதான் ஒரு சைக்கோட்டிக் ட்ரக்காக அல்லது உள மாயைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு போதைப் பொருளாக, ஒரு நச்சு பொருளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது மனிதன் மூளையிலே வேலை செய்யக்கூடியதாகவும், விசேடமாக மனிதன் மூளையிலே நரம்பு களங்கள் வெளியிடக்கூடிய தரவுகளை, அடுத்த களத்துக்கு செல்லக்கூடிய அந்த தரவுகளை திரும்ப உரிய களத்துக்குள் வராமல் தடுப்பதனூடாக வெளிச்சென்ற தரவுகள் திரும்ப திரும்ப அடுத்த களங்களை தூண்டச் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் பிரச்சனைக்குட்பட்ட ஒரு பொருளாக இருக்கிறது. எனவேதான் எங்களுக்கு பெரும்பாலானோருக்கு தெரியும், எங்களில் பெரும்பாலானோர் நாங்கள் சொல்லக்கூடிய விடயம், கஞ்சா பயன்படுத்தி ஒருவர் சிரித்தால் சிரித்துக் கொண்டே இருப்பார், அழுதால் அழுது கொண்டே இருப்பார். இதற்கான காரணம் அந்த DHC மூளையிலே சென்று வேலை செய்யக்கூடிய முறைமை. எனவே இந்த விஞ்ஞான ரீதியாக இந்த DHCயை தனியாக உருவாக்க முடியாதா என்று சிந்தித்த ஒரு சில இந்த போதைப்பொருள் உற்பத்தியாளர்கள் K2 என்ற பெயரை கொண்டு இப்போது அந்த சிந்தட்டிக் கஞ்சா, அதாவது செயற்கையான முறையிலே இந்த குறிப்பிட்ட ரசாயனத்தை DHC என்று சொல்லக்கூடிய ரசாயனத்தை உருவாக்கி அதை இப்போது சந்தைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சிந்தட்டிக் பொருட்களால் இருக்கக்கூடிய ஆபத்து என்ன என்ற விடயத்தை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ரசாயன ரீதியாக இவ்வாறு உற்பத்தி செய்யப்படக்கூடிய பொருட்களிலே அதனுடைய வீரியத்தன்மை அதிகரிக்கப்பட்டதாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. சாதாரணமாக சாதாரண கஞ்சாவை பயன்படுத்தக்கூடிய நிலையிலே ஒரு மனிதனுக்கு உடம்பினுள்ளே செல்லக்கூடிய DHCயின் அளவை விட குறித்த இந்த செயற்கை முறையிலான DHC உற்பத்தி செய்யப்பட்ட DHC ஆனது மனித உடலினுள் செல்லும் போது மிக குறுகிய அளவிலே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் எவ்வாறு அதன் பாதிப்பு அதிகரிக்கிறதோ அதே போல அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகளும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. இயற்கையான அந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தும் போது ஒரு மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதை விடவும் பாதிப்பு ஏற்படுவதற்கு எடுக்கக்கூடிய காலத்தை விடவும் மிக குறுகிய காலத்துக்குள்ளே இந்த சிந்தட்டிக் கஞ்சாவை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. இரண்டாவதாக இந்த விடயம் தொடர்பாக மிக முக்கியமாக நாங்கள் தெரிய வேண்டிய ஒரு விடயம்தான் லித்தல் டாஸ் என்று சொல்லக்கூடிய ரசாயனங்களில் மனிதனுக்கு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆக குறைந்த அளவு எவ்வளவு என்பது. சாதாரணமாக இயற்கையான பொருட்களிலே மரணத்தை ஏற்படுத்துவதற்கு தேவையான அந்த குறிப்பிட்ட ரசாயனத்தின் அளவு குறைவானதாக இருக்கிறது. எனவே அதிகமான அந்த விடயங்களை எடுத்துக்கொள்ளும் போதுதான் அவர்களுக்கு மரணம் சம்பவிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த செயற்கை பொருட்களிலே அந்த வீரியத்தன்மை அதிகரித்துள்ள காரணத்தால் மிகச் சிறிய அளவை எடுத்துக்கொண்டாலும் அந்த குறித்த நபருக்கு மரணம் சம்பவிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் நாங்கள் செய்திகளிலே கேள்விப்படக்கூடிய விடயம், இரவு விடுதிகளிலே அல்லது இரவு களியாட்டங்களிலே இருந்தவர்கள் திடீரென்று மரணித்த விடயங்கள். பொதுவாக இந்த இடங்களிலே பயன்படுத்தக்கூடிய பெரும்பான்மையான போதைப் பொருட்கள் செயற்கையானதாக இருப்பதோடு அந்த செயற்கை போதைப் பொருட்கள் மிகச் சிறிய அளவிலே பயன்படுத்தப்படும் போது கூட நிச்சயமாக அது மனிதனுக்கு மரணத்தை சம்பவிக்கக்கூடியதாக, மனிதனுக்கு பாரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் அண்மை காலமாக இலங்கையிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய, அண்மை காலமாக இலங்கையிலே பல போதைப்பொருள் பயன்பாட்டினர்களது கைகளிலே தவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய K2 என்று சொல்லக்கூடிய இந்த செயற்கையான கஞ்சா தொடர்பாகவும் சமூகத்துக்குள்ளே அதிகம் கதைகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. எனவே இவ்வாறான சிந்தட்டிக் பொருட்கள் மாத்திரமல்ல, இயற்கையான பொருட்களாக இருந்தாலும் போதைப் பொருட்கள் என்று சொல்லக்கூடியவை நிச்சயமாக மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, மரணத்தை சம்பவிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கின்றன என்ற விடயத்தை உங்களுக்கு எத்தி வைத்து இன்னும் ஒரு நிகழ்விலே, இன்னும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கும் நோக்கத்தோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.